மாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுலயோ கவித சல்லாப வினோதனு நீ அலையோ. எல்லாம் அற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ. யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தளைபட்டழியத் தகுமோ தகுமோ. கிளைபட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. மகமாயை கலைந்திடவல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனேல் அகமாடை மடந்தையரென்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்தமரும்புவதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இருதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் மயில்வாகனனே. தூசாமணியும் துயிலும் புனைவான் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி அவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநிழல் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் மகபதியாகி மருவும் வளாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உறைவோனே. செககன ஜேகுதகுதி மிந்தோதி திமியன ஆடும் மயிலோனே.
திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவும் பெருமாளே. காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதிசைந்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஞான நடமே புரிந்து வருவாயே. ஞான நடமே புரிந்து வருவாயே. நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதுமான தந்தி மணவாள ஆறுமுகமாறிரண்டு விழியோனே சூரர் கிளை மாலவென்ற கதிர்வேல சோலை மலை மீது நின்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வேல் வேல் வெற்றிவேல்.
நீங்க பண்ணிட்டு கொடுங்க, சாமி தீபாரதனை காட்டுவாங்க.
நீங்க பண்ணிட்டு கொடுங்க, கடைசியில தீபாரதனை மட்டும் சாமி
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஓம் சுக்லாம் பரமதம் சர்வம் விக்னேஸ்வரமூர்த்தா மங்களரூபம் சமர்ப்பயாமி. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாமி. கஜானனம் ஜகநாயகம் நாசகம் பாதமங்கலம் கரவிக்னேஸ்வர பாதமங்கலம் நமஸ்தே. மங்களகற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் நைவேத்யம் சமர்ப்பயாமி. ரசம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி. கௌரவம் சமர்ப்பயாமி. விக்னேஸ்வரமூர்த்த நைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் மகாபுஷ்பம் समर्पयामि। विद्महे वक्रतुण्डाय तन्नो दन्ति प्रचोदयामि। मङ्गलकर्पूर नीराञ्जनं समर्पयामि। ॐ க்ளௌம் விநாயகாய நம, ஓம் விக்னேஸ்வராய நம, ஓம் ஏகந்தாய நம, கபிலாய நம, ஓம் கஜகர்ணாய நம, லம்போதராய நம, விகடாய நம, விக்னராஜாய நம, தூமகேதுவாய நம, கணேஸ்வராய நம, சிவகணபதியாய நம, பாலகணபதியாய நம, பாலச்சந்திர கணபதியாய நம, விக்னேஸ்வராய நம, விக்னேஸ்வரமுத்ராய தீபம் சமர்ப்பயாமி. வித்மஹே வக்ரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாமி. மங்களகர்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.